முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசிநூல் பாகம் 1585. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 31.01.2024 புதன்கிழமை. அறம் போற்றும் ஞான வள்ளலே, அன்னதானத்தின் தத்துவம் உலகோர் அறிய வரம் தந்து தர்மம் வளர்க்கின்ற வள்ளலே, வாழுகின்ற ஞானியே, ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் 17ஆம் நாள் 31.01.2024 புதன்கிழமை. கனிவேலவன் என் தயவோடு அரங்கன் நீ கலியுகத்தில் அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்து வருகின்றாய். வருகவே அரங்கன் உன் தர்மம் வளர வளர வையகத்தில் மாற்றம் உண்டு உண்டு. தருகின்ற அரங்கன் தர்ம குணம் தரணியில் உலகோர்க்கெல்லாம் சித்தியாகி ஆகியே உலகோர் அனைவருமே அன்னதானத்தை ஆதரிக்கின்ற வளர்க்கின்ற சக்திகளாக அகிலமதில் நிரம்பி இனிதே அரங்கன் நோக்கம் பூர்த்தி கொள்ள நேரும். நேர்மை கொண்ட ஞானவான்களாக நில உலகில் அரங்கன் உன் சீடர் பெருமக்கள் வருங்காலம் மாற்றும் சக்திகளாக வல்லமை உள்ளவர்களாக வந்து இனிதே இனிதே இந்த உலகத்தில் இணையில்லாத ஞான ஆட்சி கனிவேலவன் என் தயவோடும் ஆசியோடும் கண்டுரைப்பேன். உலக மாற்றமாக இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.